Thirukkaravasal திருக்காராயில் என்ற புராண பெயர் மருவி திருக்காரவாசல் என்றாகியது. மேகம் தவழும் உயரத்திற்கு அகில் மரங்கள் வளர்ந்தோங்கிய வனமே திருக்காரகில். அந்த வனத்திலே குடிகொண்டு அருள் தரும் நாயகனே Kannayiranathar. கபால முனிவர் காலத்தில் கபாலபுரம். பலா விருட்சம் ஸ்தல விருட்சம் என்பதால் காலகாருவனம். பிரம்மன் வழிபட்டதால் பிரம்மபுரம். மனிதர்களாகிய நாம் செய்கின்ற குற்றங்களை பொறுத்து கொண்டு நமக்கு பாவ மன்னிப்பு அளித்து பிறவி பற்று அறுப்பவர் என்பதால் மூலவர் அபராத சகேஸ்வரர் எனும் சகஸ்ர நேத்ரேஸ்வரர் என்ற பெயருடன் அருள் பாலிக்கிறார்.
ஆயிரம் ஆயிரம் ஆலயங்கள், ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள், ஆயிரம்
ஸ்ரீ காமேஸ்வரியை ஆயிரம் தாமரை இதழ்களின் மேல் வீற்றிருப்பவள் என லலிதா சகஸ்ரநாமம் போற்றுகின்றது. இறைவன் Kannayiranathar இறைவி ஸ்ரீ கைலாச நாயகி எனும் காமேஸ்வரியை இதழ் போன்ற தனது ஆயிரம் கண்களால் தாங்கி பெண்மையின் சிறப்பை உலகறிய செய்தவர் என்று போற்றப்படுகிறார். ஆதிசேஷன் எனும் விஷ்ணுவுடைய அவதாரமாகிய ராஜநாக பாம்பு இங்கு சேஷம் எனும் கிணறு வழியே வந்து அனுதினமும் இறைவனை வழிபாடு செய்கிறது. பிரம்மன், இந்திரன், கபிலன் போன்றோர் வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற ஸ்தலம். மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். கைலாச பிரஸ்தார ரூபமான கலா பஞ்சாவரண எந்திரத்தின் மீது அன்னை ஸ்ரீ கைலாச நாயகி வீற்றிருக்கிறாள். அதாவது இமயமலையின் ஸ்ரீ கைலாச மலை மீது வீற்றிருக்கும் அன்னை ஸ்ரீ கைலாச நாயகியே எங்கும் அருள்பாலிக்கிறார். இங்கு இறைவி ஸ்ரீ கைலாச நாயகி நித்திய கல்யாணி. தினமும் அவளுக்கு திருக்கல்யாணம் நடப்பதாகவும் அதை மகாவிஷ்ணுவே வந்து நடத்தி வைப்பதாகவும் ஐதீகம். பௌர்ணமி இரவில் அன்னைக்கு
ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள், ஆன்மலயம் தரும் சிவத்தலங்கள், அருள்மழை பொழிந்திடும் ஹரித்தலங்கள், தேவியர் உறைந்திடும் திருத்தலங்கள், வணங்கிட வழங்கிடும் பல வரங்கள், பரவச அனுபவம் தரும் தலங்கள்.
ParigaraThiruthalangal, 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 ParigaraThiruthalangal.
ஏன் இந்த துன்பம் என்று எப்போதும் ஒரு கேள்வி, ஆனந்த வாழ்வு எங்கே தொடர்ந்திடும் மறு கேள்வி. ஏன் இந்த துன்பம் என்று எப்போதும் ஒரு கேள்வி, ஆனந்த வாழ்வு எங்கே தொடர்ந்திடும் மறு கேள்வி.
சபாஹ தேவான் பிரயச்சந்தியகே நமனசுமந்தே ராஜ்யாஜா தேவசுவராஜா பவதி. ஓம் ஸ்ரீம் சகஸ்ரநேத்திரநாத சுவாமினே நமஹ. அம்பாள் பெயர் கைலாசநாயகி, உடனுரை கண்ணாயிரநாத சுவாமி, உடனுரை ஆதிவிடங்க தியாகராஜ சுவாமி. ஆலயத்தின் பெருமை கண்ணோய் நிவர்த்தி ஸ்தலம். கண்ணோய் எப்பேற்பட்ட டாக்டர்களாலும் கைவிடப்பட்டாலும் இவ்வாலயத்து சுவாமி நம்மை கைவிட மாட்டார். இது கண்ணுக்கு உரிய ஸ்தலம். ஆதிவிடங்க தியாகராஜ சுவாமி இங்கு குக்குட நடனம் ஆடியுள்ளார். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு உள்ள காசி விஸ்வநாதர் விசாலாட்சியை தரிசனித்தாலே காசிக்கு போன பலன் உண்டு. அடுத்ததாக ஞான மகாகுரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். இவர் அகஸ்தியருக்கு நாடி ஜோதிடத்தை அருளியுள்ளார். அகஸ்திய பெருமான் தட்சிணாமூர்த்தியின் திருப்பாதங்களிலே அமர்ந்து நாடி ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொண்ட திருத்தலம். நடராஜ பெருமானின் சிலா விக்கிரகம் பார்ப்பது கடினம். இவ்வாலயத்திலே நடராஜ பெருமான் சிலா விக்கிரகமாக சுயம்புநாதராக எழுந்தருளியுள்ளார். இவர் களத்திர தோஷத்தை நீக்கக்கூடியவர். இவ்வாலயத்தில் இன்னொரு சுவாமியாக மகாமாரியம்மன் உள்ளார். அம்மை நோய் நம் வாழ்நாளில் வராமல் இருப்பதற்கு இவ்வாலயத்தில் உள்ள மாரியம்மனை வணங்கினாலே போதும், அம்மை நோய் நம்மை அண்டாது. அந்த அம்மை தழும்புள்ள நபர்கள் இவ்வாலய மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தால் அம்மை தழும்புகள் விளங்கும். அடுத்ததாக சொர்ணாகிருஷ்ண பைரவமூர்த்தி. மூன்று பைரவர்கள் முக்காலத்தையும் உணர்ந்து கொள்ளலாம். நம் இழந்த பொருளை மீட்டுத்தர இப்பைரவருக்கு அஷ்டமி என்று அபிஷேகம் செய்து வழிபட்டால் நாம் இழந்த பொருளை திரும்ப அடையலாம். இவ்வாலயத்திற்கு வாயு மூலையிலே கடுக்கா விநாயகர் என்று இரட்டை விநாயகர் அமைந்துள்ளார். எல்லாம் வல்ல சக்தி கொண்ட விநாயகரை வணங்கினால் சகல செல்வங்களும் வந்து சேரும் என்பது இவ்வூர் மக்களின் கருத்து.
ஸ்ரீ ஆதிவிடங்க தியாகராஜர். ஆதி என்றால் ஆரம்பம் முதலே என பொருள்படும். டங்கம் என்றால் உளி, விடங்கம் என்றால் உளியால் செதுக்கப்படாத என்று பொருள் தரும். மகாராஜாவாக வீற்றிருக்கும் ஸ்ரீ தியாகராஜரின் ஆத்மலிங்கமே ஸ்ரீ ஆதிவிடங்கர். நான்கு ரத வீதிகளை கொண்ட திருக்காரவாசலில் பிரம்மதீர்த்தம், ஹரதீர்த்தம், சேஷதீர்த்தமாகிய கிணறு, வெள்ளையாறு என்னும் சுவேத தீர்த்தம், அபிஷேக கோமுக தீர்த்தம் என்னும் கோடி தீர்த்தம் ஆகிய பஞ்ச தீர்த்தங்கள் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். திருக்காரவாசல், திருக்கண்ணாப்பூர், திருநாட்டியத்தான்குடி, திருவலிவலம், திருநெல்லிக்காவல் ஆகிய பஞ்சகுரோச ஸ்தலங்கள் சூழ பெற்றதால் திருக்காரவாசல் மேலும் பிரசித்தி பெற்று திகழ்கிறது. அசுரனை வெல்ல இந்திரனுக்கு பூலோகத்தில் உள்ள மன்னன் முசுகுந்தனின் படைபலம் தேவைப்பட்டது. முசுகுந்தன் மகாவிஷ்ணுவின் அவதார ரூபம். முசுகுந்த சக்கரவர்த்தியும் உதவி செய்து இந்திரன் வெற்றி பெற வழி செய்கிறார். வெற்றி பெற்ற இந்திரன் உதவிக்கு பரிசாக தன்னிடம் கற்பக விருட்சம், ஐராவதம், வஜ்ராயுதம் நீங்களாக எதை வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என முசுகுந்த மகாராஜாவிடம் கூறுகிறான். முன்பு மகாவிஷ்ணுவாக தான் இருந்தபோது தன் மூச்சு காற்றினால் தன் இதயத்தில் ஆடிக்கொண்டிருந்த ஸ்ரீ தியாகராஜரை கால சூழ்நிலையால் இந்திரனுக்கு அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதை முசுகுந்தன் ஞான திருஷ்டியினால் உணர்கிறார். உடனே இந்திரனிடம், இந்திரா, உன் இதயபூர்வமான வழிபாட்டில் உள்ள ஸ்ரீ தியாகராஜரை எனக்கு கொடு என கேட்க அதிர்ந்து போன இந்திரன் நாளை வா தருகிறேன் என விடை கொடுத்து அனுப்பினான். மறுநாள் சபை கூடியது. ஏழு ரூப மூர்த்திகளைக் கண்டு முசுகுந்தன் குழம்பி போவான் என நினைத்தான் இந்திரன். ஆனால் இறைவனோ திருவிளையாடல் புரிய எண்ணி முதல் நாள் இரவே முசுகுந்தன் கனவில் தோன்றி இந்திரனின் திட்டத்தை கூறி ஏழு ரூபத்தில் எதன் முன் செல்லும்போது செங்கழுநீர் பூவின் மணம் வீசுகிறதோ அதுவேதான் தான் என அருள் புரிந்து மறைந்தார். முசுகுந்தனும் சபையில் ஒவ்வொரு ரூபம் முன்பும் நின்று கைகூப்பி வணங்கி வரும்போது செங்கழுநீர் பூவின் மணம் வீசும் ரூபத்தை கட்டிப்பிடித்து கண்ணீர் மல்கி இதுவே தனக்கு வேண்டும் என கேட்க மீண்டும் அதிர்ந்து போனான் இந்திரன். இறைவன் காட்சி கொடுத்து, இந்திரா, முசுகுந்தனிடம் நீ என்னை மறந்து என்னை விட உயர்ந்தவையான ஐராவதம், கற்பக விருட்சம், வஜ்ராயுதம் நீங்களாக எதை வேண்டுமானாலும் கேள் என கூறினாய். எனவேதான் நான் உன்னை விட்டு நீங்க எண்ணி முசுகுந்தனிடம் செல்கிறேன் என்றதும் இந்திரன் தன் செயலுக்கு தலை குனிந்தான். இறைவனும் முசுகுந்தனுடன் பூலோகம் புறப்பட்டார். மற்ற ஆறு மூர்த்திகளும் ஆறு ஊர்களில் ஸ்தாபித்த முசுகுந்தன் ஸ்ரீ ஆதிவிடங்க தியாகராஜரை இந்த திருக்காரவாசலில் ஸ்தாபித்தான். ஆயிரம் கண்கள் உடையவர் என்பதால் Kannayiranathar என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. தொன்னூற்று ஆறு விதமான கண் நோய்களுக்கு அருமருந்தாய் மூலிகை தைலம் தந்து கண் நோய்களை நீக்குகின்ற சக்தி கொண்டவர் Kannayiranathar. இங்கு தரப்படுகின்ற மூலிகை தைலம், தேன் கலந்த அத்திப்பழம் ஆகியவை கண் நோய்களை தீர்க்கும் அருமருந்தாகும். ஸ்ரீ ஆதிவிடங்க தியாகராஜருடைய நடனம் குக்குடக நடனம். ஆசனம் சிம்மாசனம்.
இறைவன் இங்குள்ள திருச்சபையில் பதஞ்சலிக்கு முப்பத்தி ஆறு விதமான தாண்டவ கோலங்களையும் காட்டி அருள்பாலித்தார். வியாபாரம், தொழில், படிப்பு, ஆன்மீகம், வாழ்க்கை போன்றவற்றில் வெற்றி பெற, எதிரிகளையும் வெல்ல ஸ்ரீ தியாகராஜருக்கு முசுகுந்த சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து ஏழு மலர்கள் ஏழு பிரசாதங்கள் படைத்து இறைவன் அருள் பெற வேண்டும். திருவாரூரில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் பிரதான சாலையில் அமைந்துள்ளது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி மார்க்கமாக செல்லும் அனைத்து பேருந்துகளிலும் செல்லலாம். வயலூர் ஆஞ்சநேயர் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி சாலையில் இருக்கும் மாவூரிலிருந்து கிழக்கே எட்டுக்குடி செல்லும் சாலை மார்க்கத்தில் இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குக்கிராமம் வயலூர். பெயருக்கு ஏற்ப நாற்புறமும் வயல்களால் சூழப்பட்ட இந்த சிற்றூர் இயற்கை அழகோடு ஆன்மீக சிறப்புகளும் நிறைந்தது. மாவூரிலிருந்து போகும்போதே வேப்பத்தாங்குடி கடந்ததும் சாலையின் இடப்புறமாக ஓர் தூறுவாராத தாமரை குளமும் சிவப்பு கற்களால் கட்டப்பட்ட சிதிலமான ஒரு வைணவ கோவிலின் கலசமில்லாத கோபுரமும் நம்மை வரவேற்கும். அதுதான் ஸ்ரீ சீதா தேவி சமேத ஸ்ரீ ராமசாமி பெருமாள் கோவில். அக்கோவிலுக்குள் நுழையும் போதே முற்றிலும் சிதைந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தலத்திற்குள் போகும் உணர்வு நமது உடம்பிலும் மனசிலும் ஏற்படுகிறது. கோவிலெங்கும் மண்டி கிடக்கும் துளசி செடி வாசமும் குறுக்கு நெடுக்காக பறக்கும் வௌவால்களும் அதன் நீண்ட பாரம்பரிய சிறப்புகளுக்கு சாட்சிகளாக தோன்றுகின்றன. கோவிலின் சிதைவிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு கம்பீரமான தோற்றத்தில் வீற்றிருக்கும் கொடிமரமும் அதன் பீடப்பகுதியில் சிற்ப ரூபனாக எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயரும் இக்கோவிலின் சிறப்புகளில் முக்கியமானது. கொடிமர பீடத்தின் பின்பகுதியில் கம்பீரமாக நிற்கிறார் கருடாழ்வார். உள்ளே சன்னதிக்குள் இடப்பக்கம் ஸ்ரீ சீதாதேவியும் வலப்பக்கம் லட்சுமணனும் நிற்க நடுநாயகமாக கம்பீரமாக நிற்கிறார் ஸ்ரீ ராமசாமி பெருமாள். இவர்கள் மூவரையும் இடப்பக்கத்தில் பக்கவாட்டு தோற்றத்தில் நின்றபடி வணங்கும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரின் இந்த பக்கவாட்டு சிலை அபூர்வ சக்திகளை கொண்டது என்பது ஆன்மீக ஆன்றோரின் வாக்கு. இந்த அபூர்வ ஆஞ்சநேயரை மனப்பூர்வமாக ஏழு சனிக்கிழமைகள் தொடர்ச்சியாக வழிபட வினைகள் அனைத்தும் அகலும். மூல ஆஞ்சநேயருக்கு வடமாலையும் கொடிமரத்து ஆஞ்சநேயருக்கு வெண்ணையும் சாத்தி வழிபட்டால் தீராத முற்பிறவி பாவங்கள் தீரும். தீராத வினைகளை தீர்க்கும் வல்லமையும் முற்பிறவி பாவங்களை வேறறுக்கும் நல்லமையும் திருமண தோஷங்களை தீர்த்து வைக்கும் இறையருளும் நிறைந்த வளங்களையும் வாரி வழங்கும் வயலூர் ஸ்ரீ ராமசாமி பெருமாள் கோவிலுக்கு ஒருமுறை சென்று வழிபாடு செய்தால் வளமான வாழ்வு அமையும் என்பது உறுதி. ஸ்ரீ வீர ஆஞ்சநேயருக்கு வாலில் கீழிருந்து மேல் நோக்கி சந்தனம் குங்குமம் கொண்டு பொட்டு வைத்து தலைப்பகுதியில் முடித்து வழிபட்டால் திருமணம் மற்றும் நினைத்த காரியங்கள் கைகூடும், குடும்ப வளம் பெருகும்.
ஜோதிடம் சம்பந்தமான திருமண பொருத்தம், அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கான முகூர்த்தம், ஜாதக பலன்கள் பார்க்கப்படும். ஜாதகம் கணிக்க, பலன்களை அறிய தொடர்பு கொள்ளவும். கே சிதம்பரம். ஃபோன் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் திரு கே சிதம்பரம் அவர்களால் துவக்கப்பட்டது ஸ்ரீ ஆனந்த நிலையம் புத்தக வெளியீட்டு நிறுவனம். ஆன்மீகம், ஜோதிடம், சமயம், நீதி நூல்கள், புராணம், சிறுவர் கதைகள் என இதுவரை அறுநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தங்களின் தேவைக்கு அணுக வேண்டிய முகவரி: ஸ்ரீ ஆனந்த நிலையம், எண் ஏழு, புதூர் முதல் தெரு, ரெண்டாவது நிழற்சாலை, அசோக் நகர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு மூன்று. அலைபேசி ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு. ஜோதிடம் சம்பந்தமான திருமண பொருத்தம், அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கான முகூர்த்தம், ஜாதக பலன்கள் பார்க்கப்படும். ஜாதகம் கணிக்க, பலன்களை அறிய தொடர்பு கொள்ளவும். கே சிதம்பரம். ஃபோன் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
வாயெல்லாம் வேணாம்.